தமிழ்நாடு அரசு வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலாளர் வ. தட்சிணாமூர்த்தி அவர்கள் வழங்கும் பொங்கல் தின சிறப்புரை கேட்கலாம்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் என் மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் என்பது வெறும் பண்டிகை அல்ல, அது உழைப்புக்கான நன்றி, இயற்கைக்கு செலுத்தும் மரியாதை, உழவரின் உயரிய பங்களிப்பை போற்றும் நாள் ஆகும். மண்ணையும் நீரையும் விதையையும் தெய்வமாக கருதும் தமிழர் மரபின் அடையாளமே பொங்கல். அன்பார்ந்த விவசாயிகளே, உங்கள் அயராத உழைப்பினால்தான் தமிழ்நாடு மட்டுமல்ல, நாடு முழுவதும் உணவு பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. காலநிலை மாற்றம், இயற்கை சீற்றங்கள், அதிக உற்பத்தி செலவு போன்ற பல சவால்களை எதிர்கொண்டு விவசாயத்தை கைவிடாமல் தொடர்ந்து நீங்கள் மேற்கொள்வது பாராட்டுக்குரியதாகும். அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைப்படி உழவர்களின் வருமானத்தை உயர்த்தி அவர்களின் நலன் காக்கவும் வேளாண்மையினை நிலைத்தன்மை கொண்டதாக மாற்றவும் வேளாண்மைக்கு என்று இதுவரை ஐந்து தனிநிலை நிதிநிலை அறிக்கைகளை வெற்றிகரமாக தாக்கல் செய்து பல்வேறு முன்னோடி திட்டங்களை தமிழ்நாடு அரசு வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில் மண்வள மேம்பாடு, மக்கள் நலம், சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கான மானிய ஆதரவு, வேளாண்மை இயந்திரமயமாக்கல், வேளாண் கட்டமைப்பு மேம்பாடு, நவீன தொழில்நுட்பங்கள், உணவு பதப்படுத்துதல், மதிப்பு கூட்டுதல், சந்தை இணைப்புகள் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளித்து வேளாண்மையை லாபகரமான தொழிலாக ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த இனிய நன்னாளில் உழவர்களின் வாழ்வு சிறக்க தமிழ்நாடு அரசு வழங்கி வரும் பல்வேறு திட்டங்களில் சிலவற்றை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மாநில அரசின் சிறப்பான திட்டங்களோடு மத்திய அரசின் திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. உழவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவிகள் மற்றும் திட்டங்கள். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் ஐந்தாண்டு பெருந்திட்டமாக அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துடன் இணைந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிராம ஊராட்சிகளிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஐந்து ஆண்டுகளில் இதுவரை மொத்தம் ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஒரு ஏக்கர் தரிசு நிலங்கள் வேளாண் தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடியின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. குறைந்து வரும் சாகுபடி பரப்பு, அதிகரித்து வரும் மக்கள் தொகை போன்றவற்றால் குறைந்த நிலப்பரப்பில் அதிக மகசூல் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் குறைந்து வரும் மண்ணின் வளத்தை காத்து சத்துக்களை அதிகரிப்பதுடன் நீடித்த வேளாண் முறைகளை ஊக்கப்படுத்தி நஞ்சற்ற விளைபொருட்களை உற்பத்தி செய்து மக்கள் நலன் காக்கும் விதமாக முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் ரசாயன இடுபொருட்களின் பயன்பாட்டினை குறைத்தல், பசுந்தாள் உரம், நுண்ணுயிர்கள், மண்புழு உரம், உயிரி பூச்சிக்கொல்லி, தாவர பூச்சிக்கொல்லியாக பயன்படும் ஆடாதொடை, நொச்சி, வேம்பு போன்றவற்றின் பயன்பாட்டினை அதிகரித்தல், உயிர்ம வேளாண்மையை ஊக்குவித்தல், பாரம்பரிய நெல் பயிறு வகை ரகங்களை பயிரிட ஊக்குவித்து ஊட்டச்சத்து மிக்க விளைபொருட்களை வழங்குவது போன்ற இயற்கை சார்ந்த திட்டக்கூறுகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஐந்து ஆண்டுகளாக காவிரி டெல்டா பகுதிகளில் குறுவை சாகுபடிக்காக ஆண்டுதோறும் மேட்டூர் அணை குறித்த காலத்தில் திறந்துவிடப்பட்டதுடன் குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வந்தது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டில் முதல் முறையாக டெல்டா அல்லாத மாவட்டங்களில் கார் குறுவை சொர்ணவாரி பருவங்களில் நெல் சாகுபடிக்கான சிறப்பு தொகுப்பு திட்டம் நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்பட்டது. இத்தகைய திட்டங்களால் கார் குறுவை சொர்ணவாரி பருவத்தில் ஐந்து லட்சம் ஹெக்டேரில் நெல் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உழவர்களுக்கு அவர்களின் கிராமங்களுக்கு அருகிலேயே தேவையான விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் போன்ற இடுபொருட்கள், வேளாண் இயந்திரங்கள், தொழில்நுட்ப ஆலோசனைகள் ஆகியவற்றை ஒருங்கே கிடைக்கச் செய்யும் வகையில் வேளாண் தோட்டக்கலை பட்டதாரிகள், பட்டயதாரர்களால் ஆயிரம் முதலமைச்சரின் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. ஐந்து ஆண்டுகளில் இதுவரை ஒன்று புள்ளி எட்டு மூன்று லட்சம் புதிய இலவச மின்சார இணைப்புகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டதன் விளைவாக கூடுதலாக மூணு புள்ளி ஆறு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பாசன வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பண்ணை பணியாளர்கள் பற்றாக்குறையினை போக்குவதற்கு வேளாண் இயந்திரமயமாக்கல் திட்டத்தில் தனிநபர் விவசாயிகள் வேளாண் இயந்திரங்கள் வாங்கிடவும் இயந்திர வாடகை மையங்களை நிறுவுவதற்கும் மானியம் வழங்கப்படுகிறது. இ வாடகை கைபேசி செயலி மூலம் வேளாண் பொறியியல் துறையின் மூவாயிரத்தி ஐநூறு வேளாண் இயந்திரங்கள், கருவிகள் தேவைப்படும் விவசாயிகளுக்கு அரசு நிர்ணயித்த குறைந்த கட்டணத்தில் வாடகைக்கு விடப்படுகின்றன. பொதுமக்களின் ஊட்டச்சத்து பாதுகாப்பை உறுதி செய்திட ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தில் இருபத்தி ஐந்து லட்சம் குடும்பங்களுக்கு காய்கறி விதை தொகுப்பு, பழச்செடிகள், பயிறு வகை விதைத்தழைகள் ஆகியவை வழங்கப்படுகின்றன. பழங்கள், காய்கறிகள் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி, ஊட்டச்சத்து பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு இப்பயிர்களின் பரப்பு விரிவாக்கம், உயர் தொழில்நுட்ப சாகுபடி, நிலப்போர்வை அமைத்தல் போன்ற நடவடிக்கைகள் ஊக்குவிக்கப்படுகின்றன. அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியினை அடைவதனை நோக்கமாக கொண்டு ஒருங்கிணைந்த பண்ணையம், பசுமை குடில், நிழல்வடை குடில், வேளாண் இயந்திரமயமாக்குதல், மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள், சூரிய சக்தி பம்ப்செட்டுகள் போன்ற உயர்மதிப்பு திட்ட இனங்களில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின பிரிவினை சார்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு நடைமுறையில் வழங்கப்படும் ஐம்பது சதவீத மானியத்துடன் கூடுதலாக இருபது சதவீத மானியம் மாநில அரசு நிதியிலிருந்து அரசு வழங்கி வருகிறது. இயற்கை சீற்றங்களினால் ஏற்படும் பயிர் இழப்பிலிருந்து விவசாயிகளை பாதுகாப்பதற்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்தி விவசாயிகள் சார்பாக அதற்கான காப்பீட்டு கட்டணத் தொகையில் மானியம் வழங்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலு இருபத்தைந்து வரை இயற்கை பேரிடர்களால் ஏற்பட்ட பயிர் பாதிப்புகளுக்கு ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி நிவாரணமாக இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு நாலு லட்சம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பாசன நீரை சிக்கனமாக பயன்படுத்தி நீர் பயன்பாட்டு திறனை அதிகரித்து பயிரிடு திறனையும் பயிர் உற்பத்தி திறனையும் உயர்த்தும் வகையில் நுண்ணீர் பாசன திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தில் சிறு குறு விவசாயிகளுக்கு நூறு சதவீத மானியமும் இதர விவசாயிகளுக்கு எழுபத்தைந்து சதவீத மானியமும் வழங்கப்படுகிறது. உயர் தொழில்நுட்ப தோட்டக்கலை முறைகள், காய்கறி ஊடுபயிர், வெங்காய சேமிப்பு, காளான் வளர்ப்பு, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி மாவட்டங்களில் வேலி கருவேல மரங்களை அகற்றி மிளகாய் சாகுபடி, நிரந்தர பந்தல்களை நிறுவுதல், பாதுகாக்கப்பட்ட சூழல் சாகுபடி ஆகியவை ஊக்குவிக்கப்படுகின்றன. முந்திரி தொழிலில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களின் நலன்களை பாதுகாத்திட தமிழ்நாடு முந்திரி வாரியம் என்னும் தனி அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் உள்ள முந்நூற்றி இருபத்தி நாலு சேமிப்பு கிடங்குகளுக்கு கிடங்கு மேலாண்மை ஒழுங்குமுறை ஆணையத்திடம் அங்கீகாரம் பெறப்பட்டு சேமிக்கும் விளைபொருளுக்கு மின்னணு மாற்றத்தகு கிடங்கு ரசீது இ நெகோஷியபிள் வேர்ஹவுஸ் ரெசிப்ட் மூலம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் கடன் பெற வழிவகை ஏற்பட்டுள்ளதோடு அறுவடைக்கு பின் ஏற்படும் இழப்புகளும் குறைக்கப்படுகின்றன. சாகுபடி தொடர்பான பல்வேறு முக்கிய தகவல்களை விவசாயிகளுக்கு உடனுக்குடன் உழவன் செயலி, பத்திரிகைகள், குறுஞ்செய்திகள் மூலமாக பகிர்ந்து கொள்ள நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சிறுதானியங்களின் பரப்பை அதிகரித்து அதற்கான திட்டங்களை வகுத்து செயல்படுத்துவதற்காக இருபத்தைந்து மாவட்டங்களை உள்ளடக்கி ரெண்டு சிறுதானிய சிறப்பு மண்டலங்கள் அமைக்கப்பட்டு தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை ஐந்தாண்டுகளுக்கு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து காரிஃப் கொள்முதல் பருவத்தில் சன்னரக நெல்லுக்கு குவிண்டாலுக்கு ரூபாய் நூற்றி ஐம்பத்தாறும் சாதாரண ரகங்களுக்கு ரூபாய் நூற்றி முப்பத்தி ஒன்றும் ஊக்கத்தொகையாக வழங்கி சன்ன மற்றும் சாதாரண ரகங்களின் கொள்முதல் விலை முறையே ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து மற்றும் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆக உயர்ந்துள்ளது. அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அறுவை பருவத்தில் கரும்புக்கு டன் ஒன்றிற்கு ரூபாய் முந்நூற்றி நாற்பத்தொம்போது சிறப்பு ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு கரும்பு விலை ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு என அதிகரித்துள்ளது. வேளாண்மையில் தகவல் தொழில்நுட்பத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் வேளாண் தொடர்பான செய்திகள் அதிக எண்ணிக்கையிலான விவசாயிகளுக்கு விரைவாக சென்றடைவதற்காக உழவன் செயலியில் இருபத்தி நான்கு வகையான சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. உழவர்கள் மட்டுமின்றி வேளாண்மை சார்ந்த அனைவருக்கும் பயனளிக்கும் வகையில் வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்குகள் இந்த ஆண்டு மட்டும் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, சென்னை வர்த்தக மையம், திருவண்ணாமலை ஆகிய மூன்று மாவட்டங்களில் நடத்தப்பட்டு உயர் விளைச்சல் தரவல்ல புதிய பயிர் ரகங்கள், நவீன தொழில்நுட்பங்கள், கண்டுபிடிப்புகள், வேளாண் எந்திரங்கள் மற்றும் கருவிகள், அறுவடை பின்சார் மேலாண்மை நுட்பங்கள், மதிப்பு கூட்டும் நுட்பங்கள், உணவு பதப்படுத்துதல், கால்நடை மற்றும் மீன் வளர்ப்பு நுட்பங்கள், வேளாண் ஏற்றுமதி குறித்த கருத்து காட்சிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டு ஏறத்தாழ ஆறு லட்சம் விவசாயிகள், மாணவர்கள், பொதுமக்கள் பயனடைந்தனர். பாரம்பரிய ரகங்களையும் புவிசார் குறியீடு பெற்ற உணவுகளையும் மக்களிடையே பிரபலப்படுத்துவதன் மூலம் அவற்றை விளைவிக்கும் விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்கச் செய்வதுடன் மக்களின் உடல் நலத்தையும் காக்க முடியும். நமது மண்ணின் அடையாளங்களான மாநிலத்தின் தனித்துவமான நாற்பத்தி ஓரு வேளாண் விளைபொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இதுவரை சோழவந்தான் வெற்றிலை, பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி, புளியங்குடி எலுமிச்சை, விருதுநகர் சம்பா வத்தல், ராமநாதபுரம் சித்திரக்கார அரிசி, செட்டிக்குளம் சின்ன வெங்காயம், தூயமல்லி அரிசி, கவுந்தம்பாடி நாட்டு சர்க்கரை ஆகிய ஒன்பது பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெறப்பட்டுள்ளது. வேளாண் காடுகள் வளர்ப்பு பெருமளவு ஊக்குவிக்கப்பட்டு வருகின்றன. உயர் மதிப்புள்ள மரக்கன்றுகளை உற்பத்தி செய்யும் நாற்றங்கால்களை வலுப்படுத்தவும், சிறு குறு நடுத்தர பெரிய நாற்றங்கால், உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய நாற்றங்கால்களை அமைத்திடவும், தற்போதுள்ள நாற்றங்கால்களில் மரக்கன்றுகளை வளர்க்கவும் மானிய உதவிகள் வழங்கப்படுகின்றன. காலநிலை மாற்றம் மற்றும் இயற்கை இடர்பாடுகளால் வேளாண் சாகுபடி பரப்பு குறையாத வண்ணம் பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. இவற்றால் வேளாண்மையில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு முதல் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று வரை சராசரியாக ஒன்று புள்ளி மூணு ஆறு சதவீதமாக இருந்த மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து வரையிலான காலத்தில் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதமாக உயர்ந்துள்ளது. அடிப்படை ஆண்டான ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் வேளாண்மையில் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது ஏழு சதவீதம் உயர்ந்துள்ளது. இளைஞர்கள் வேளாண்மையை ஒரு லாபகரமான தொழிலாக தேர்ந்தெடுக்க, வேளாண் தொழிலாளர்கள், விவசாயிகள் பொருளாதாரம் வலுப்பெற அரசு உங்களுடன் எப்போதும் துணை நிற்கும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொங்கல் உங்கள் வயல்கள் செழிக்க, உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்க, வீடுகளில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் வளமும் நிறைய, புதிய நம்பிக்கையுடன் ஒரு நல்ல ஆண்டை தொடங்கும் தருணமாக அமைய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இதுவரை தமிழ்நாடு அரசு வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலாளர் வ. தட்சிணாமூர்த்தி அவர்கள் வழங்கிய பொங்கல் தின சிறப்புரை கேட்டீர்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்
என்று பாடுங்கள், மன்றில் ஆடுங்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்
என்று பாடுங்கள், மன்றில் ஆடுங்கள்.
எங்கள் நாடெங்கள் அன்பு நாடென்று நன்று பாடுங்கள்.
பொங்கி ஆடுங்கள், பொங்கி ஆடுங்கள்.
பொங்கலோ பொங்கல் பொங்கிற்று பாலே, பொங்கலோ பொங்கல் பொங்கிற்று பாலே.